கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமை அடைவதாக. ஐந்தாவது நாள் ஜெப கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் தேவனாகிய கர்த்தர் விசேஷித்த விதமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களிலே நாம் ஜெபத்தை குறித்து அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம். கடந்த நாட்களிலே ஜெபத்தின் அம்சங்களை குறித்து பார்த்தோம். ஜெபிக்கும் பொழுது நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? முதலாவதாக ஜெபத்தின் முதலாவது அம்சம் கர்த்தருக்கு துதி செலுத்த வேண்டும். இரண்டாவதாக பாவ அறிக்கை செய்ய வேண்டும். மூன்றாவதாக கேட்க வேண்டும். நான்காவதாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஒரு செய்தியிலே பகிர்ந்து கொண்டேன். இன்னொரு செய்தியிலே ஜெபத்தின் தடைகளை குறித்து பார்த்தோம். ஜெபத்துக்கு என்னென்ன தடைகள்? முதலாவது தடை பாவம், இரண்டாவது தடை பகை, மூன்றாவது தடை பெருமை, நான்காவதாக பதற்றம் என்பதை குறித்து நாம் சிந்தித்தோம். ஜெபத்தின் விடைகளை குறித்து நேற்று பார்த்தோம். இன்றைக்கு அதை தொடர்ச்சியாக பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். ஜெபத்தின் விடைகள், ஆன்சர்ஸ் ஃபார் பிரேயர்ஸ், பிரார்த்தனையே உத்தரಗಳು. நாம் ஜெபிக்கிற எல்லா ஜெபத்துக்கும் கர்த்தர் உத்தரவை கொடுக்கிறார். அந்த உத்தரவு விடை நாம் எதிர்பார்க்கிறபடி ஆம் என்று இல்லாமல் இருந்தாலும் சில நேரத்திலே ஆம் என்று கர்த்தர் விடை கொடுக்கிறார். சில நேரத்திலே அந்த ஜெபத்திற்கு இல்லை என்று சொல்லிவிடுகிறார். சில நேரம் அந்த ஜெபத்திற்கு காத்திருக்க சொல்லுகிறார். சில நேரத்திலே வித்தியாசமான பதிலை கர்த்தர் கொடுக்கிறார். நேற்று இரண்டு காரியங்களை பகிர்ந்து கொண்டேன். அதாவது ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் டைரக்ட் ஆன்சர்ஸ் கொடுக்கிறார். தீர்க்கமான விடை, நேரடியான விடை, டைரக்ட் ஆன்சர்ஸ். நாம் ஜெபித்த உடனே ஆண்டவர் விடை கொடுக்கிறார். எலியாவை குறித்து பார்த்தோம். எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தாலும் மழை பெய்யும்படிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணின பொழுது, அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் தேசத்திலே மழை பெய்யாமல் இருந்தது. மறுபடியும் எலியா ஜெபித்தான். அப்பொழுது தேசத்திலே மழை பெய்தது, பூமி தன் பலனை கொடுத்தது என்று நாம் பார்த்தோம். நேரடியான விடை. நாம் ஜெபிக்கும் பொழுது உடனே கர்த்தர் பதிலை கொடுத்து விடுகிறார். இரண்டாவதாக டினைடு ஆன்சர்ஸ். நாம் ஜெபிக்கிறோம், ஆனால் அந்த ஜெபத்திற்கு பதிலே வராது. அதற்கு காரணம் என்னவென்றால் தேவ சித்தத்தின் அடிப்படையிலே நாம் ஜெபித்திருக்க மாட்டோம். தேவ சித்தத்துக்கு எதிராக நாம் ஜெபித்திருப்போம். அந்த ஜெபத்துக்கு தேவன் பதிலை கொடுப்பதில்லை. அக்கிரம சிந்தையோடு கூட தவறான நோக்கத்தோடு கூட நாம் ஜெபித்தால் அந்த ஜெபத்துக்கு பதில் வராது. யாக்கோபு நிருபத்திலே பார்த்தோம். யாக்கோபு 4:3 நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினாலே, தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினாலே நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தவறான நோக்கத்தோடு இச்சை நிறைவேற்றுவதற்காக தேவ சித்தத்திற்கு எதிராக தகாத விதமாய் நாம் விண்ணப்பம் பண்ணினால் அந்த ஜெபத்துக்கு பதில் வராது. டினைட் ஆன்சர்ஸ், தடை செய்யப்பட்ட விடைதான் வரும். இன்றைக்கு தாமதமான விடை, டிலேட் ஆன்சர்ஸ். நாம் ஜெபிக்கிறோம், கர்த்தர் சில நேரம் உடனடியாக பதில் தருவார், சில நேரம் இல்லை என்று சொல்லிவிடுவார். சில ஜெபங்களுக்கு தாமதமாக கர்த்தர் பதிலை கொடுப்பார். அவருக்கு ஏற்ற நேரத்திலே, ஏற்ற காலத்திலே, தம்முடைய அனந்த ஞானத்தின் அடிப்படையிலே எப்பொழுது எவருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்த சர்வ ஞானமுள்ள தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுக்கிறார். ஆனால் நாம் விரும்பின நேரத்தில் அல்ல, அவருக்கு ஏற்ற நேரத்திலே அந்த ஜெபத்துக்கு விடையை கர்த்தர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆதியாகமம் 37வது அதிகாரம் 7-9 வரைக்கும் வாசிக்கும் பொழுது யோசேப்பின் காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். யோசேப்புக்கு கர்த்தர் மிகவும் அற்புதமான தரிசனங்களை கொடுத்தார். யோசேப்பு தன் தகப்பனால் பாசமாய் நேசிக்கப்பட்ட ஒரு புதல்வன். அவனுக்கு பஞ்சவர்ண துணியை வாங்கி கொடுத்தார். ஆனால் மற்ற சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். யார் மேல்? யோசேப்பின் மேல். ஒரு முறை அவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு ஒரு சொப்பனம் வருகிறது. வயலிலே பயிர்களை அறுத்து கொண்டிருக்கிறார்கள். யோசேப்பு அறுத்த அந்த அரிக்கட்டு உயர்ந்திருக்கிறது, நின்று கொண்டிருக்கிறது. அவர்கள் சகோதரர்கள் அறுக்கிற அரிக்கட்டு அந்த அரிக்கட்டுக்கு முன்பாக வணங்குகிறதை போல கீழே கிடக்கிறது. இதை யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களுக்கு சொன்னபோது அவர்கள் மிகவும் கோபம் கொண்டார்கள். நாங்கள் எல்லாரும் உமக்கு முன்பாக அடிபணிந்து இருப்போமா என்று சொல்லி அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். இன்னொரு நாள் இன்னொரு சொப்பனம் கண்டான். சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் அவனை வணங்குவது போல ஒரு சொப்பனம் கண்டு அதை அறிவித்த போது அவர்களுக்கு கோபம் தலைக்கு ஏறிவிட்டது. அவன் மேல் மிகவும் பொறாமை கொண்டார்கள். அவனை முழுமையாக பகைத்தார்கள். இப்படி கர்த்தர் யோசேப்புக்கு சொப்பனங்களை கொடுத்தார், வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். உடனே அவனுடைய வாழ்க்கையிலே பலிக்கவில்லை.
உடனே யோசேப்பு உயர்ந்து போகவில்லை. மாறாக என்ன நடக்கிறது? அவனை குழியிலே தள்ளுகிறார்கள். அவன் மேல் கொலை முயற்சி நடக்கிறது. எகிப்தியருக்கு அவன் விற்கப்படுகிறான். அங்கே போத்திபாரின் வீட்டிலே அடிமையாக வேலை செய்யப்படுகிறான். அந்த இடத்திலும் வீண் பழி அவன் மேல் சுமத்தப்படுகிறது. வஞ்சகமாக அவன் சிறைச்சாலையிலே அடைக்கப்படுகிறான். இத்தனை அழகான சொப்பனங்களை கர்த்தர் கொடுத்தும் அவனுடைய வாழ்க்கையிலே ஏமாற்றத்துக்கு மேல் ஏமாற்றம், போராட்டத்துக்கு மேல் போராட்டம். அவனுடைய வாழ்க்கை மிகவும் ஒரு வேதனையான சூழ்நிலையிலே கடந்து சென்று கொண்டிருந்த போது ஏற்ற நேரத்திலே, கர்த்தர் குறித்த நேரத்திலே அவன் முழு எகிப்துக்கும் பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே அவன் உயர்ந்ததாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆதியாகமம் 41வது அதிகாரம் 41-43 வரைக்கும் நாம் வாசிக்கும்போது யோசேப்பு எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிகாரியாக நியமிக்கப்பட்டான். பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே அவன் உயர்த்தப்பட்டான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஜெபங்களுக்கும் கர்த்தர் விடை கொடுப்பார். சில விடை ஆம் என்று இருக்கும், சில விடை இல்லை என்று இருக்கும், சில விடை காத்திரு என்று இருக்கும். நாம் அந்த நேரத்திலே காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் என்ன செய்கிறார், ஏன் இந்த தாமதம் என்று நாம் பார்க்கும்பொழுது, அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பொறுமையை, சகிப்புத்தன்மையை, நம்பிக்கையை இவைகள் பெருக செய்ய தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். பொறுமையிலே நாம் முதிர்ச்சி அடைய வேண்டும், சகிப்பு தன்மையிலே முதிர்ச்சி அடைய வேண்டும், நம்பிக்கையிலே முதிர்ச்சி அடைய வேண்டும், அறிவிலே ஞானத்திலே முதிர்ச்சி அடைய வேண்டும். இப்படி முதிர்ச்சி அடைந்த பிறகு அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுப்பார். மாத்திரமல்ல, நம்முடைய குணாதிசயங்கள் தேவனுக்கு முன்பாக கட்டப்பட வேண்டும், தேவனுக்கு முன்பாக செம்மையாக இருக்க வேண்டும். இப்படி குணாதிசயங்கள் நன்றாக கட்டப்பட்ட பிறகு தேவன் திட்டமிட்டிருக்கிற வாக்குத்தத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களை நிச்சயமாக நமக்கு கொடுப்பார். இந்த நேரத்திலே நமக்கு சந்தேகம் வரக்கூடாது, விசுவாசத்திலே குறைவுபடக்கூடாது. எலிசபெத் சகரியாவை கூட பார்க்கும்பொழுது லூக்கா 1வது அதிகாரம் 13வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த சகரியாவும் எலிசபெத்தும் ஒரு குழந்தைக்காக வெகு காலமாய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள்.
இன்னும் ஓய்வு பெறும் வயது வந்துவிட்டது சகரியாவுக்கு. அந்த கடைசி நாட்களிலே தேவதூதன் ஆசாரிய ஊழியம் செய்கிற தேவாலயத்திலே அவனுக்கு தரிசனமாகிறான். என்ன சொல்லுகிறார்? சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் மனைவியாகிய எலிசபெத்து கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக. அப்போ சகரியா என்ன சொல்லுகிறார்? இதை நான் எப்படி அறிவது? இது எப்படி ஆகும்? நான் கிழவனாயிருக்கிறேன், என்னுடைய மனைவியின் கர்ப்பம் செத்து போயிருக்கிறது என்று சொல்லும்போது தேவதூதன் சொல்லுகிறான், நான் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து இந்த வார்த்தைகளை உனக்கு கொண்டு வருகிறேன். எங்கிருந்து? கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து இந்த வார்த்தை உனக்கு கொண்டு வருகிறேன். நீ விசுவாசியாதபடியினாலே அந்த குழந்தை பிறந்து இதெல்லாம் சம்பவிக்க போகிற வரைக்கும் நீ ஊமையாய் இருப்பாய், ஊமையாய் இருப்பாய் என்று சொன்னான். அந்தபடியே சகரியா அந்த நேரத்திலே ஊமையாக மாறிவிட்டான். இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் என்றால், ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் அப்படியே விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அவிசுவாசம் வந்தாலும் ஆண்டவர் வாக்குத்தத்தத்திலே உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியினாலே அந்த வாக்குத்தத்தங்கள் பலிக்கும். அதாவது நாம் அப்படியே விசுவாசித்தால் வாக்குத்தத்தங்கள் அப்படியே பலிக்கும். நாம் விசுவாசியாமற் போனால் அந்த வாக்குத்தத்தங்கள் பலிக்கும், நமக்கு ஒரு அடி கொடுத்து அதை பலிக்க செய்வார். இந்த நேரத்திலே, காத்திருக்கும் நேரத்திலே கர்த்தர் நம்மை கூர்ந்து கவனிக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய நடத்தை எப்படி இருக்கிறது, நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது, நம்முடைய நினைவுகள் எப்படி இருக்கிறது கூர்ந்து கவனிக்கிறார். நம்முடைய வழிகள் குறுக்கான வழிகளா அல்லது குருசின் வழிகளா என்பதை கவனித்து பார்க்கிறார். இந்த நேரங்களிலே அநேக மக்கள் குறுக்கு வழிகளை நாடி போகிறார்கள். எப்படியாவது உயர்ந்து விட வேண்டும், குறுக்கு வழிகளை தேடுகிறார்கள், மந்திரவாதிகளை தேடுகிறார்கள், ஜோசியங்களை நாடுகிறார்கள், பலவித பரிகாரங்களை தேடுகிறார்கள். இதையெல்லாம் கர்த்தர் கவனித்து பார்க்கிறார். அவருடைய வார்த்தைகளை விசுவாசியாமற் போனால் தலையிலே ஒரு கொட்டை கொட்டிவிட்டு இந்த வாக்குத்தத்தங்களை பலிக்கச் செய்வார். ஆகவே பிரியமானவர்களே, சில ஜெபங்களுக்கு கர்த்தர் தாமதமான விடையை கொடுக்கிறார். நாம் காத்திருக்க வேண்டும்.
கடைசியாக டிஃபரண்ட் ஆன்சர், வித்தியாசமான பதில் அல்லது தேவ சித்தத்தின்படி பதிலை கர்த்தர் கொடுக்கிறார். நாம் ஜெபிப்போம். நாம் எதற்காக ஜெபித்தோமோ அந்த ஜெபத்துக்கு அதே விதமாக பதில் வராது. தேவன் தம்முடைய அனந்த ஞானத்தின்படி வேறு விதமான பதிலை கொடுப்பார். எபேசியர் 3:20 நாம் பார்க்கிறோம். நாம் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் அதிகம் அதிகமாக கிரியை செய்கிற வல்லமையுள்ள நம்முடைய தேவன். நம்முடைய அறிவின் அடிப்படையிலே ஒரு சில காரியங்களை கேட்போம். ஆனால் தேவன் தம்முடைய ஞானத்தின்படி சிறந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கட்டளை கொடுப்பார். தேவன் என்ன கொடுக்கிறாரோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே பெஸ்ட், சிறந்தது. அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிடிவாதம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் 12வது அதிகாரத்திலே தன்னுடைய சரீரத்திலே காணப்பட்ட முள் நீங்கும்படிக்கு ஜெபித்தார். தேவன் என்ன செய்தார்? அந்த முள்ளை நீக்கினாரா? வித்தியாசமான பதிலை கொடுத்தார். என்ன கொடுத்தார்? கிருபையை கொடுத்தார். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். முள் நீங்கும்படிக்கு ஜெபித்தார். கிருபை போதும் என்று கர்த்தர் சொன்னார். யோவான் 11வது அதிகாரத்திலே லாசரு சுகவீனமாய் இருந்தான். அவனுடைய சகோதரர்கள் அவனை சுகப்படுத்தும்படிக்கு இயேசு கிறிஸ்துவினிடத்துக்கு ஆளை அனுப்பி தெரிவித்தார்கள். ஆண்டவர் என்ன செய்தார்? அவனை சுகப்படுத்தினாரா? இல்லை. அவன் மரித்து போனான். மரித்து போனவனை கர்த்தர் எழுப்பினார். சுகம் பெரிதா, ஜீவன் பெரிதா? ஜீவன் பெரிது. சுகத்தை விட ஜீவன் தான் சிறந்தது. கர்த்தர் கொடுப்பதுதான் சிறந்தது. சிலுவையிலே கள்ளன் தொங்கிக் கொண்டிருக்கிறான். ஆண்டவரிடத்தில் ஜெபித்தான், இந்த ராஜ்யத்திலே வரும்போது அடியேனை நினைத்தருளும். ஆண்டவர் என்ன செய்தார்? சரிப்பா, நினைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லவில்லை. என்ன சொன்னார்? இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். நினைப்பது பெரிதா, பரதீசு பெரிதா? நாம் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் அதிகமாக கிரியை செய்கிற வல்லமையுள்ள தேவன். நம்முடைய ஜெபத்துக்கு டிஃபரண்ட் ஆன்சரை கர்த்தர் கொடுப்பார். வித்தியாசமான பதிலை கர்த்தர் கொடுப்பார். அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே சிறந்ததாக காணப்படும். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபித்தது போல லூக்கா 22:42 இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். ஆனாலும் என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமே ஆக கடவது என்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு ஜெபத்திலும் ஜெபத்தின் முடிவிலும் நாம் என்ன சொல்ல வேண்டும்? ஆகிலும் என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமே ஆக கடவது. இப்படி அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஒவ்வொரு ஜெபத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுக்கிறார். கர்த்தர் மெய்யாகவே நம்முடைய விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கிறவராயிருக்கிறார். அவருடைய பதில்கள் எப்படி இருக்கும் என்றால் நேரடியாக இருக்கும். சில நேரங்களிலே டைரக்ட் ஆன்சர்ஸ், சில நேரத்திலே தடை செய்யப்பட்ட விடை, டினைட் ஆன்சர். சில நேரத்திலே ஆண்டவர் என்ன செய்வார்? டிலேட் ஆன்சர், காத்திருக்க சொல்வார், தாமதமான விடை. நான்காவதாக டிஃபரண்ட் ஆன்சர், வித்தியாசமான விடையை, தேவ சித்தத்தின் அடிப்படையிலான விடையை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். இடைவிடாமல் ஜெபம் பண்ண வேண்டும். சோர்ந்து போகாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக.